Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான Apocalypse Bringer Mynoghra season one episode five தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த anime பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்ற ஃபேண்டசி anime ரீஎன்கார்னேஷன் அனிமேல இருக்கிற அதே சேம் லாஜிக் இந்த வேர்ல்டுலேயும் ஒர்க் ஆகாது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Apocalypse Bringer Mynoghra season one episode five. போன எபிசோடில் நடந்ததையே ஒரு சின்ன ரீகேப் மாதிரி காமிக்கிறாங்க. ஃபாரஸ்ட்குள்ளேருந்து யார் இந்த குட்டி பொண்ணு அப்படின்னு பார்க்கும்போது நான் ஒரு எல்ஃபு, இங்கே நாங்கள் ஜாலியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லவும் நாங்கள் உள்ளே வரணும், எங்களோட இன்வெஸ்டிகேஷன் இந்த இடத்துல இருக்குது, கடவுளோட ரெவலேஷன் தான் இது அப்படிங்கிற டாப் சீக்ரெட்டை சொல்லியுமே கூட ஆட்டோ அவங்கள உள்ள விடலாவா டேஞ்சரஸ்னு புரிஞ்சுக்கிட்டு வெர்டல் திரும்ப போக பார்த்தா லோர்னியஸ் எல்லாத்தையும் கூட்டிட்டு ஃபைட் பண்ண போறான். ஸோ இன்ஸ்டன்டா ஆட்டோ எல்லாத்தையும் கொண்டுருதா, நம்ம நினைச்சபடியே போறது இல்லைல்ல அப்படின்னு சொல்லி ஆட்டோ கேட்குறா. ஆமா நம்ம நினைச்ச மாதிரி போறதே இல்லை, நம்ம ஹீரோவோ இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கான், நான் அவளை தடுக்கிற, சீக்கிரம் இங்க இருந்து எல்லாரும் தப்பிச்சு போங்க அப்படின்னு சொல்லி வெர்டல் சொல்றான். தேடி வந்த கிலாமிட்டி இப்போ முன்னாடி தான் நிக்கி என்ன பண்ண போறேன்னு ஆட்டோ கேட்குறா. ஃபைட்டிங் ஸ்பிரிட்டை யாரும் விட்டு கொடுக்காதீங்க, சீக்கிரம் இங்க இருந்து ஓடுங்க அப்படின்னு சொல்லி வெர்டல் சொல்றான். ஆரையோ நீ தூரத்துல இருந்தே அவளை அட்டாக் பண்ணுங்கன்னு சொன்னா ஆட்டோ ஈஸியா அதை எல்லாத்தையும் தடுக்கிறா. எல்லாம் நல்லபடியா தானே போயிட்டு இருந்துச்சுன்னு வெர்டல் சொல்லவும் நானும் ஒத்துக்கிறேன், எல்லாம் நல்லபடியா போச்சு, ஒழுங்கா நீங்க திரும்ப போயிருந்திருக்கலாம், இது எல்லாம் அந்த முட்டாளோட ஃபால்ட் தான், அவன் தான் சண்டை இழுத்துட்டான் அப்படின்னு லோர்னியஸ் அவ கை காமிக்கிறா. செயின்டோட ரெவலேஷன் படி நார்த்ல ஒரு வச்சிருந்தா, பட் ஈஸ்ட்லயும் இந்த மாதிரி ஒரு வச்சிருப்பான்னு நாங்க எதிர்பார்க்கல, இருக்கிற விச்சுக்கோ இவளுக்கோ சம்மந்தம் இருக்குமான்னு வெர்டல் யோசிக்கிறான். ஏற்பாடுகளை பண்ணிட்டீங்கன்னா சண்டைக்கு வரீங்களா அப்படின்னு ஆட்டோ கேட்கறா. ரெண்டு ஹோலி நைட்ஸுமே இப்போ டிவைன் பவரை யூஸ் பண்றாங்க. இவ்வளவு வீக்கா இருக்கீங்களே நம்ம ஃபாஸ்டா அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. பட் ஆட்டோவோட ரெண்டு டென்டகல்ஸ் அவங்க வெட்டிட்டாங்க. ரெண்டு வெட்டியாச்சுன்னு பேலன்ஸ் நாலு தான் இருக்குன்னு சொல்லவும் உங்க டிவைன் பவர் ஈவில்ஸ்க்கு எதிராக செயல்படும்ல அப்படின்னு அவ பார்த்துட்டு இருந்தா டக்குன்னு வந்து இன்னொரு டென்டக்கிளையும் அவ வெட்டிட்டான், இன்னும் மூணு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அதுலயும் ஒன்னு வெட்டினா பேலன்ஸ் இருக்கிற ரெண்டை வச்சு அவ அட்டாக் பண்றா. உங்களை மாதிரி ஹியூமன்ஸோட வீக்னஸ் எனக்கு நல்லா தெரியும், ஹியூமன்ஸையே நான் ஷீல்டா பயன்படுத்தினா உங்க ஃப்ரெண்ட்ஸை நீங்க அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு நீங்க என்ன அட்டாக் பண்ண மாட்டீங்கல்லன்னு சொல்லவும் ஜஸ்ட் அந்த ரெண்டு பேரோட உயிரை நான் விட்டு கொடுத்தா அந்த மான்ஸ்டர் கொன்றலாம், நிறைய பேர் உயிரை காப்பாத்தலாம், ஸோ அவங்கள நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணலாம், மட்டும் நம்ம ஹோம் டவுனுக்குள்ள வந்ததோ நிறைய பேர் இறந்து போவாங்க அப்படின்னு சொல்லி ஹாஸ்டேஜஸோட சேர்த்து இவளோட டென்டக்கிள்ஸ் அவங்க வெட்டிட்டாங்க.
இது
இதை நான் எதிர்பார்க்கல, எல்லா டென்டக்கிள்ஸையும் வெட்டிட்டாங்களா அப்படின்னு ஆட்டோ பார்த்துட்டு அப்படியே ஒரு வில்லத்தனமா சிரிக்கிறா. வெர்டல அப்படியே டென்டக்கிள்ஸை வச்சு குத்தி தூக்குறா. ஓடிரு லோர்னியஸ் அப்படின்னு அவன் சொல்றான். சார் வெர்டல் அப்படின்னு சொல்லி லோர்னியஸ் கதறான். முட்டா பசங்களா, என்கிட்ட வெறும் ஆறு டென்டக்கிள்ஸ் தான் இருக்கு, நான் உங்ககிட்ட எப்படா சொன்னேன், அண்ட் என்னால ஈஸியா ஹீலிங்கும் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. வேற வேற தசையை நோக்கி ஓடி எப்படியாச்சும் தப்பிங்க அப்படின்னு சொல்லி லோர்னியஸ் சொல்றான். அடச்சா என் ரேஞ்சை விட்டு ரொம்ப தூரமா போயிட்டாங்களே அப்படின்னு ஆட்டோ பார்த்துட்டு லோர்னியஸோட ஹோலி மேஜிக் மாதிரியே அவளும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறா.
ஹோலி
ஹோலி ஸ்வாட் ஆர்ட்ஸ் எனக்கு எப்படி தெரியும்னு யோசிக்கிறியா? உன் ஃப்ரெண்டு வெர்டலுக்கு தான் அதுக்கு thanks சொல்லணும். ஆமா லோர்னியஸ், நீ அவனை விட ஒரு ரேங்க் கம்மி தானே அப்படின்னு வா கேட்கறா. அவன் உண்மையிலேயே பவர்ஃபுல்லானவன், பட் உன்னால பாரு உன் முட்டாள்தனத்தினால அவன் இறந்து போயிட்டான். ஆமா உன் ஒய்ஃப் மார்ஷா மீனாலாம் எப்படி இருக்காங்கன்னு கேட்கவும் அதை எப்படி உனக்கு தெரியும் நம்ம கேட்டா, நான் கொல்றவங்களோட ஸ்கில் மட்டும் இல்ல அவங்களோட மெமரிஸையும் என்னால காப்பி பண்ண முடியும் அப்படின்னு ஆட்டோ சொல்றா. இவ எத்தனை பேரை கொல்றாளோ அவ்வளோ ஸ்ட்ராங்கா மாறுவாளா அப்படின்னு சொல்லி லோர்னியஸ் ஷாக் ஆகுறான். அட்லீஸ்ட் மெர்சனரி சர்ச் தப்பிச்சிட்டாங்களே அப்படிதானே நீ நினைக்கிற, முட்டா பசங்களா அப்படின்னு வா சொல்லவோ கண்டிப்பா அவங்க போய் வெளியே இன்ஃபர்மேஷனை கொடுப்பாங்க, ஒன்னு அழிக்க ஒருத்தன் வருவான்னு சொல்லவும் மெர்சனரிஸ் தப்பிச்சிட்டாங்களான்னு கொஞ்சம் பாருன்னு வா சொல்றேன்.
மெஸ்
இங்க வர்றதுக்கு முன்னாடியே சுத்தி டார்க் எல்ஃப் எல்லாத்தையும் நான் அந்த இடத்துல வச்சிட்டா எவனையும் இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போக விட மாட்டோம் அப்படின்னு லோர்னியஸையும் அவ கொலை பண்ணிருந்தா.
ரா
அவனுக்கு இன்னும் கொஞ்சம் அரைக்குறையா உயிர் இருக்கு. முதல்லயே நீ அந்த விரடல் பேச்சை கேட்டிருந்தா என்ன நடந்திருக்கோ தெரியுமா? வீட்டுக்கு போயிருப்ப, குழந்தைய பார்த்திருப்ப, ஒய்ஃப் கூட ஹாப்பியா இருந்திருப்ப, எவ்வளோ சந்தோஷமா எங்க லைஃபை கண்டினியூ பண்ணிருப்போம்.
ந பட்
நீ தேர்ந்தெடுத்த ஃபியூச்சர் எப்படி இருக்கு பாத்தியா? நீ செத்துட்ட, உன் ஃபேமிலியும் சாக போறாங்க, உன் பொண்ணு சாக போறா, உன் மெமரிஸ்ல இருந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி உன் சொந்தக்காரங்கள்ல கடைசியா இருக்கிற எல்லாவனையும் நான் கொல்லுவேன்.
ஹ
நூறு ஆயிரமாகும், ஆயிரம் மில்லியன் ஆகும், அத்தனை பேர் ஒன்னால சாக போறாங்க. சாகும்போது எல்லாரும் கேட்பாங்க, எதுக்காக எங்களை கொல்றீங்க, நாங்க என்ன பண்ணணும்? அப்போ நான் அவங்க கிட்ட சொல்லுவேன், நீ எடுத்த முட்டாள்தனமான முடிவால தான் அவங்க எல்லாரும் சாகுறாங்கன்னு.
சா
சாகும்போது கூட அவங்க எல்லாரும் ஒன்னதான் வெறுப்பாங்க. ஃபேர்வெல் லோனியஸ், அவன்ல இருந்து உன் ஃபேமிலி சாகுறத நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணு அப்படின்னு ஆட்டோ சொல்லவும் இல்லை அப்படின்னு சொல்லி அவன் வழியில அப்படியே கதறான்.
ஹ
அப்படியே அவனை அவ கொலை பண்றான். லேடி ஆட்டோ, நீங்க சொன்ன மாதிரியே ஒருத்தரை கூட இங்கிருந்து தப்பிக்க விடல, எல்லா மெர்சனரிஸையும் கொன்னாச்சு அப்படின்னு சொல்லி கியாவும் மத்தவங்களும் வராங்க. நல்ல காரியம் பண்ணீங்க, கிங் இதை கேட்டு சந்தோஷப்படுவாருன்னு ஆட்டோ சொல்றான்.
ரா
அவன்கிட்ட சொன்ன மாதிரியே அவன் ஃபேமிலியில எல்லாரையும் தேடி கொல்ல போறீங்களோ அப்படின்னு கியா கேட்கவும் வாய்ப்பே இல்லை, நான் ஏன் அதை பண்ண போறேன், மினிட்ல அவன் நிம்மதியா சாகக்கூடாதுன்னு நான் சும்மா அவன்கிட்ட பொய் சொன்னேன் அப்படின்னு வா சொல்றா.
ட ர
அவளை பார்த்தா டென்ஷனா தெரியுது, ஏதோ பிரச்சனையான்னு கியா கேட்கவும் முக்கியமான ஒரு விஷயத்த அரசர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு வா கிளம்புறா.
என்
அது நார்த் சைட்ல விச்சஸ் இருக்காங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
ர
இட்டர்னல் நேஷன்ஸ் கேம்ல வந்து விச்சஸ்னு எதையும் மென்ஷன் பண்ணல. ஒருவேளை இந்த வேர்ல்டுல ஒரிஜினலாவே விச்சுன்னு யாராச்சும் இருப்பாங்களோ நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
ர
கேம் வேர்ல்டோட எல்லா ஃபங்க்ஷனாலிட்டியும் இங்க ஒர்க் ஆகுறதுனால தான் இது நம்ம கேம் வேர்ல்டுன்னு நினைச்சோம். பட் இந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் வரும்போது கொஞ்சம் யோசிக்கணுமே நம்ம யோசிக்கிறா. அதுவோ கரெக்ட் தான், கேம் வேர்ல்டுல ஆட்டோவோட ஒரு பர்சனோட எபிலிட்டிஸை மட்டும் தான் ஸ்டீல் பண்ண முடியும். பட் இந்த வேர்ல்டில் மெமரிஸையும் சேர்த்தவா ஸ்டீல் பண்ணுறாலே நம்ம ஹீரோ யோசிக்கிறோம்.
அவன்
மெமரிஸ் மூலியமாக குவாலியாவை பற்றி சுச்சுவேஷன் நமக்கு தெரிஞ்சிடுச்சு. நார்த்தில் இருக்கிற பெரிய டிசாஸ்டர்னால இப்போதைக்கு நம்மளை யாரும் கண்டுக்கிட மாட்டாங்க. பட் கூடிய சீக்கிரமே அவங்க நம்மளை தேடி வந்துருவாங்க. அது போக அந்த விச்சு அதை பற்றி எனக்கு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சாகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
க
அவனோட மெமரிஸில் இந்த விச்சை பற்றி எதுவுமே இல்லை.
தெரி
தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை வச்சு அந்த விச் வந்துட்டு ஒரு ஆர்மியவே தனியாளாக டெஸ்ட்ராய் பண்ணிடுவான்னு சொல்லவும் அண்ட் அவளோட பேரை எராக்கினோ அப்படின்னு சொல்லி ஆட்டோ சொல்றா. இப்போ அந்த விச்சை தான் நமக்கு காமிக்கிறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க எடுக்கிற முடிவுல தான் அவங்களோட முடிவை சந்திக்கிறாங்க. சரி வாங்க அடுத்த சிட்டிக்கு போவோம் அப்படின்னு சொல்லி இறந்த எல்லாத்தையும் அவ வந்து எழுப்புறா. ஆட்டோ நார்த்ல வந்து அந்த டிஸ்டர்பன்ஸ் ரீசெண்டாக தான் நடந்திருக்கு, நம்மளும் ரீசெண்டாக தான் அந்த கேமுக்கு வந்தோம். ஒருவேளை நம்ம வந்த மாதிரியே இந்த கேமுக்கு வேற வேர்ல்டுல இருந்தும் ஆளுங்க வந்திருப்பாங்களோ நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அவங்க ஆக்ஷன்ஸை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களும் ஈவில் அலைண்டாக தான் இருக்கணும். பட் அவங்களே நமக்கு எதிரி ஆவாங்களான்னு இவங்க யோசிக்கிறாங்க. எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தது, இப்போ பிரச்சனை மேல பிரச்சனையா வருதே அப்படின்னு ஆட்டோ யோசிக்கிறா. கண்டிப்பாக நம்ம ஆர்மியை இன்க்ரீஸ் பண்ணி நம்ம ஸ்ட்ராங் ஆகணும், அதுக்காகவே சீக்கிரமா அந்த ஹீரோவை சமன் பண்ணணும். பிளான் பண்ணபடியே இஸ்லா தான் நமக்கு இதுக்கு கரெக்டாக இருப்பா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நமக்கு இன்னும் கொஞ்சம் தான் மானா தேவை, கலெக்ட் பண்ணிட்டா ஹீரோவை சமன் பண்ணிடலாம் அப்படின்னு ஆட்டோ சொல்றா. அது மட்டும் கிடையாது, நம்மளோட ஸ்ட்ராட்டஜிவும் மாத்தலாம்னு இருக்கேன். நம்ம ஒரு அலைன்ஸை ஏற்பாடு பண்ணலாம். குவாலியாவோட எதிரி கண்ட்ரி அவங்க கூட நம்ம அலைன்ஸ் வச்சுக்கலாம். எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம கூட ஜாயின் பண்றதுக்கு நியூட்ரல் நேஷன் இருக்கு. அண்ட் நம்ம பக்கத்துல ஈஸ்ட்ல தான் அது இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அதை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ணணும் நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ அந்த நியூட்ரல் நேஷனை தான் நமக்கு காமிக்கிறாங்க. ஸ்டாஃப் ஹோல்டர்ஸ் தான் பார்பரியன்ஸை ஈஸியாக டிஃபீட் பண்ணிட்டாங்களேன்னு சுத்தி இருக்கிறவங்க பாக்குறாங்க. எல்லாரும் இன்னும் கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாஃப் ஹோல்டர் அங்கேருந்து போகும்போது பார்த்தா இன்னும் நிறைய பார்பரியன்ஸ் அந்த இடத்துக்கு வராங்க. இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த லீடர் பாக்குறா. இப்போ எல்லாம் பேசி முடிச்சுட்டு ஆட்டோ அங்கேருந்து கிளம்பும் போது கிங் டாக்கட்டோ அது வந்து நான் இன்னைக்கு கொஞ்சம் வில்லத்தனமாக ஒரு மாதிரி நடந்துக்கிட்டேன், நீங்கள் கேட்டுக்கிட்ட மாதிரி ஃபைட் இல்லாமல் என்னால் அவங்கள திரும்ப அனுப்ப முடியல, நான் ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்னு ஆட்டோ சொல்லுவான். அதுக்கு என்ன நம்ம ஹீரோ கேட்குறான். என்ன அப்படின்னு வா பார்க்கும்போது மற்றவங்க கண்ணுக்கு தெரியுற மாதிரி ஒரு செகண்ட் நம்ம ஹீரோ இவா கண்ணுக்கும் பிளாக்காக தெரியுறான்.
மத்
உன்னால முடிஞ்சதை நீ ட்ரை பண்ண, பட் அவங்க தானே ஃபைட்டை ஸ்டார்ட் பண்ணாங்க, வாமல எந்த தப்பும் இல்லை நம்ம ஹீரோ சொல்லுவோம்.
Thanks.
Thanks king டாக்கட்டோ, நான் என் பெஸ்ட்டை கொடுத்து இனி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆட்டோ சொல்கிறா. அப்போகலிப்ஸ் ஈவென்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டம் மெசேஜ் காமிக்குது. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோவோட கேம்ல இருக்கிற எல்லா விஷயங்களுமே இந்த வேர்ல்டுக்குள்ளேயே ஒர்க் ஆகுது. பட் அது மட்டும் இல்லாமல் ஹீரோ கேமுக்கு வெளியே இருக்கக்கூடிய வேற கேம் ரிலேட்டடாக எந்த விஷயங்களும் இந்த வேர்ல்டுக்குள்ளே வந்திருக்கிறதா என்னதான் நடக்குதுன்னு இப்போதைக்கு நம்ம ஹீரோக்கு ஒரு கன்ஃபியூஷன் தான் இருக்குது. கதை இதுக்கப்புறம் தான் இன்னும் வேற லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.